அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த காலையின் உதயத்தை காணும்படி கிருபை செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்களோடு உம்முடைய தயவு ஒத்தாசை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இணையும்படி நமக்கு அருள் புரிந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து அவர் சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தெரிந்து கொள்ளும்படி தேவ சத்தியத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சத்தியம் நமக்கு என்னவென்றால், சவுல் ராஜாவும் மரித்து போன சாமுவேலும் பேசினார்கள் என்று இங்கு வேதாகமம் சொல்லுகிறது. இது எப்படி சாத்தியமாகுமா? இவர்கள் மரித்தவர்கள் பேச முடியுமா என்பதை நாம் யோசித்து பார்த்தால், பின்பு ஏன் இதை வேதாகமத்தில் பேசினார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை தியானிக்கப் போகிறோம். இது 1 சாமுவேலின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 15வது வசனத்திலே இந்த வாசகத்தை நாம் வாசிக்கலாம். அதற்கு பின்பு ஒரு மனிதன் மரித்து விட்டால் அவன் ஆவியாக எழும்புவானா, அல்லது அவன் மரித்த அந்த நிலையில் இருக்கிற அவன் உயிரோடு இருக்கிறவர்களோடு கூட யாரிடமாவது பேசுவார்களா என்கின்ற ஒரு செய்தி வேதாகமம் நமக்கு எப்படி விவரித்து காண்பிக்கிறது என்பதை ஒரு சில வசனங்களின் மூலமாக நாம் தியானிக்கப் போகிறோம். 88வது சங்கீதம் 18வது வசனம் சொல்லுகிறது, மரித்தவர்களுக்கு நீர் அதிசயங்களை செய்வீரோ, செத்துப்போன வீரர் எழுந்து உம்மை துதிப்பானோ என்று சொல்லுகிறார். தேவன் மரித்து போனவர்களுக்கு அதிசயங்களை செய்வாரா? ஏனென்றால் தேவன் மரித்தவர்களுக்கு தேவனாயிராமல் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு தான் தேவன் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி இருக்கும்போது மரித்தவர்கள் எப்படி எழுந்திருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம் என்றால், செத்த மனுஷன் பிழைப்பானோ, அவன் வானங்கள் ஒளிந்து போகும் அளவும் படுத்து கிடக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் வேதம் சொல்லுகிறது, செத்த மனிதன் மறுபடியும் பிழைக்க மாட்டான், எந்த ஒரு மனித சக்தியும் அவனை எழுப்ப முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோபு 14:12 வாசித்தால், மரித்த மனிதன் படுத்து கிடக்கிறான், அவனுக்கு குறிக்கப்பட்ட காலங்கள் வரும் வரைக்கும் அவன் படுத்து கிடக்கிறான், பூமி வானங்கள் ஒழிந்து போகும் அளவு அவன் படுத்து கிடக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை என்ன? 30வது சங்கீதம் 8வது வசனம் சொல்லுகிறது, நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தினால் எனக்கு என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ என்று தாவீது சொல்லுகிறார். நான் மரித்து போனால் அதனால் எனக்கு என்ன பலன்? என் இரத்தத்தினால் மீண்டும் நான் எழுந்து உமது சத்தியத்தை தியானிக்க முடியுமா என்று கேட்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிப்போம் என்றால், குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பார்களோ? குழியில் இறங்குகிறவன் ஏறி வரான், அவர்கள் சத்தியத்தை தியானிக்க முடியாது என்று வேதம் நமக்கு திட்டமாய் சொல்லுகிறது. யோபு 7:9 வாசிப்போம் என்றால், மேகம் பறந்து போகிறது போல மனிதன் பறந்து போகிறான். பாதாளத்தில் இறங்குகிறவன், பாதாளம் என்றால் குழி, குழியில் இறங்குகிறவன் இனி ஏறி வரான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இவ்வளவு வசனங்கள் மரித்தோரை குறித்து சொல்லும்போது, இன்றைக்கு மரித்தோர்களோடு நான் பேசினேன் என்று சொல்வது வேத அடிப்படையில் சரியா என்பதை யோசித்து பார்ப்போம். 146வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது, அவன் ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளில் அவன் யோசனைகள் அழிந்து போகும் என்று சொல்லுகிறார். மனிதனுடைய ஆவி பிரியும், அவன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளில் மரித்த மாத்திரத்தில் அவனுக்குண்டான எல்லா ஞாபக சக்திகளும் நினைவுகளும் ஒளிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு சற்று யோசிப்போம். பிரசங்கியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 5-6வது வசனத்தை வாசிப்போம் என்றால், உயிரோடு இருக்கிறவர்கள் தாங்கள் மரிப்பதை அறிவார்கள், மரித்தோர் ஒன்றும் அறியார்கள், அவர்கள் பெயர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சிநேகம், அவர்களுடைய பகை, அவர்களுடைய விரோதம், அவருடைய உறவுகள் எல்லாமே மறந்துவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி இருக்கும்போது எப்படி பேச முடியும்? சற்று யோசிப்போம். மனிதன் ஒரு முறை பிறக்கிறான், மரிக்கிறான், பின்பு அவனுக்கு நியாயத்தீர்ப்பு தான் உண்டு என்று எபிரேயர் 9:27 சொல்லுகிறது. மனிதன் ஒரு முறை பிறப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஒன்று என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வசனங்களை நாம் தியானிக்கும் போது நமக்கு என்ன தோன்றுகிறது? பிரசங்கி 9:10 சொல்லுகிறது, செய்யும்படி உனக்கு நேரிடுவதை இன்றே செய், ஏனென்றால் நீ போகிற பாதாளத்திலே அழிவும் அறிவும் வித்தையும் ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வேதம் மரித்தோரை குறித்து சொல்லுகிற சத்தியம் இதுதான். இந்த சத்தியத்தில் நாம் நிலைத்திராவிட்டால் மரித்தோர் ஒன்றும் அறியார்கள், அவர்கள் உறவுகள் துண்டிக்கப்பட்டுவிடும். அவர்கள் கணவனையோ மனைவியையோ பிள்ளைகளையோ பெற்றோர்களையோ உற்றார் உறவினர்களையோ நினைக்க முடியாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்? எந்த ஒரு சக்தியினாலும் மனுஷிக சக்தியினாலும் மரித்த பூமியில் அடக்கம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை யாரும் எழுப்ப முடியாது, பேச வைக்க முடியாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பேச வைக்கிறவர் அவர் மாத்திரமே. 1 சாமுவேல் 2:6 வாசிப்போம் என்றால், அவரே கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியங்கள் நமக்கு இப்படி போதிக்கும் போது சிலர் பில்லி சூனியத்தினாலும் வித்தையினாலும் மரித்தோரிடத்தில் பேசுவதை நாம் கேட்கிறோம், செய்திகள் மூலமாக கேட்கிறோம் அல்லது நாம் பார்க்கிறோம். இது உண்மையா என்பதை நாம் நாளைய தினத்தில் தியானித்து, வேதம் எது நமக்கு சொல்லுகிறதோ, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார். நம்மை தேவனுடைய ராஜ்யத்திற்குள் அழைத்து செல்வது மாய்மாலம் அல்ல, குறி அல்ல, மாய்மால் வித்தை இல்லை. ஆனால் கர்த்தருடைய சத்தியமே நம்மை அழைத்து செல்லும். அந்த சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதிலே நாம் நிலைத்திருப்போம். அப்படி என்றால் நாளைய தினத்தில் நாம் தியானிக்கப் போகிற ஒரு சம்பவம், சவுல் ராஜா சாமுவேலோடு எப்படி பேசினார் என்பதை நாளைய தினத்தில் தியானிப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து இந்த நாளில் மரித்தோர் ஒன்றும் அறியார்கள் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். மரித்தோருடைய யோசனைகள், உறவுகள் எல்லாமே அழிந்து போகும் என்று சொல்லி இருக்கிறீர். ஒருமுறை குழியில் இறங்கினவன் இரண்டாம் முறை மாய்மாலத்தினாலோ வித்தையினாலோ மந்திரத்தினாலோ எழும்பி வர முடியாது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். நீர் ஒருவரே எங்களை குழியிலிருந்து ஏற பண்ணுகிறவர். நீர் ஒருவரே மரித்தவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவர். வேறு எந்த சக்தியும் இல்லை என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். கேட்கிற எங்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஞானத்தை தந்து அந்த சத்தியம் எங்களுக்கு என்ன கற்பிக்கிறதோ அதிலே நிலைத்திருக்க எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.